துறை சார்ந்த பொறியியலாளர் வந்து பார்த்து சொல்றார், அதை எடுத்தா தான் லேசா இருக்கும்.
அம்மா லேசா யாருக்கு இருக்கும்? உங்களுக்கு இருக்கும். அப்ப என்ன சொல்ல திறந்து நான் தண்ணிக்கு போய் கடந்து படத்துல போய் பாக்குறதம்மா.
அப்ப ஒரு ஒரு வெள்ளம் என்றது பள்ளத்தை நிறைஞ்சுதான் ஓடுதாங்க.
அம்மா அந்த வெள்ளம் வந்து எது போகுதுன்னா இந்த ரோட்டு சைடுல தான் போகுதம்மா.
அப்ப நீங்க கொடுக்க மதிச்சு எங்க போறது?
அதை நீங்க வேணும்னா உடனடி அளவுல பாருங்க. அப்ப நீங்க வந்து கொண்டு வீதி ஓரத்தால தற்காலிக வாய்க்கால கட்டி கொண்டே நீங்க முறைதோட்டு என்ன பாருங்க.
அது போகக்கூடிய அப்ப போ இப்ப நீங்க நானும் கௌரவ உறுப்பினர் மதிசேன் சொன்னீங்க, ஏதோ அப்துல்லா தெரியும் தண்ணி கரண்ட் ஏதோ தந்தனாப்ப அழிச்சாங்க. இப்ப என்ன செய்யறது?
இல்ல அதுதான் அப்ப நீங்க இந்த முறை இது நடைமுறை சாத்தியம் இல்லையம்மா.
இப்ப வெள்ளத்தை உடைச்சு விடுங்க.
இந்த முறை இது நடைமுறை சாத்தியம் இல்ல.
அப்ப ஆக்கிரமி சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்ட இதுக்கு இவர் பாராளுமன்றம் சட்ட ரீதியாக அனுமதி எடுத்தவர்கள் வெள்ளத்தில் இருக்கணும் ஆதரிக்கிறீங்க.
நீங்க எல்லாரும் நீங்க அதை சரி செஞ்சு கொண்டு சரி இங்க வாரேன். அப்ப நீங்க இப்ப நான் கேட்கிறேன்டா, சட்ட முறைக்கு அற்ப அப்பாற்பட்டு தான் அதுல இருக்கிறாங்க. யார் வீதி போட்டு கொடுத்தது? யார் லைன் கொடுத்தது?
அதான்
அம்மா மாநில சபை தான் வீதி போட்டு கொடுத்துருக்கு. அப்ப என்னோட கொடுத்த நீங்க எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க.
நாங்க கொடுக்கல.
அப்ப என்ன நீங்க வீதி போட்டு கொடுத்தீங்க?
இப்ப இருக்க இப்ப இருக்கிற மேயரோ இப்ப இருக்கிற இன்ஜினியராகளோ அனுமதி கொடுக்கல. இது முதல் கொடுத்தது. இப்ப மக்களுக்குரிய தீர்வு ஏன்னா இந்த தண்ணி போய் கடலை நோக்கி செல்ல வேணும்னு சொன்னா இதுக்குரிய வழி அவ்வளவுதான். சரி, இது பக்கம் அஞ்சு நாள்ல முடிஞ்சது. அந்த கௌரவ உறுப்பினர் நீங்க விவாதங்கள் சபையில இருங்கோ.
கௌரவ முதல்வரே,
நீ எல்லாரும் அந்த வெள்ளம் அந்த போட்டு
சரி
அப்ப
அணி இருக்குல்ல,
அம்மா ஒண்ணு
அப்ப சட்டவிரோதமாக காணி அபகரித்து கட்டி போட்டு ஒரு மாநகர சபையை மிரட்டுற அளவுக்கு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கு.
ஒரு கூட்டமும் இல்ல, ஒரு கூட்டமும் இல்ல. நீங்க வந்து நீங்க வேணுமெண்டா அந்த ஜியோ மேற்பார்வை செய்த ஜியோ அம்மா பொறுங்க அம்மா நேரடியா ஜியோ வந்து கேளுங்க.
வாங்க கௌரவ உறுப்பினர் மதியம் அது பள்ள காணிக்க
அந்த மேடம் வந்து காலில் வந்து
இயற்கை பள்ளத்தை
அம்மா எந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை தந்து போட்டு நீங்க தயவு செஞ்சீங்க. நான் பாரு ஒரு காலமே அந்த வாய்க்கால திறக்கிறது நான் எதிர்ப்பு இல்ல. எனக்குள்ள பிரச்சனை இந்த தண்ணி கடலுக்கு போய் சேருது. அந்த சனத்துக்கு அந்த வெள்ளம் பாதிப்பு இருக்க கூடாதுன்னு இந்த அடிப்படை பிரச்சனை தான். அதை சரி செய்த போட்டு நீங்க
அப்ப கௌரவ உறுப்பினர் இத தீர்க்கக்கூடிய என்ன பொறிமுறை, சரியான பொறிமுறை இருக்கு.
அதைத்தான் சொல்லி அந்த வாய்க்கால் வந்து கடல் வரைக்கும் போகணும்னு சொல்லி நீங்க மழை பெஞ்சா விடுறதுதான் அந்த ஆட்கள் தந்து நீங்க இருபது பேர் அளவுக்கு கட்டுறீங்க. அதுக்கு மேல ஆட்கள் வர முடியுங்கிறீங்க.
நாங்க அடுத்த முறை அது சம்பந்தமா பரிசீலிப்போம். இப்ப கூட நீங்க போட்டு அணியை உடைச்சு தண்ணியை விட வேணும்.
அது போ அதான் அதுக்கு குடியிருப்பு இருக்கு, இப்ப ஜனங்கள் இருக்கு. அந்த தண்ணி அதுக்காக போய் எங்க போறது? அப்ப அந்த தண்ணி அங்க நிக்கிறதா பிரச்சனை.
தண்ணி அதுக்குள்ள சனம் என்னன்னு
தண்ணி ஓடுதா அண்ணா?
பள்ளத்துக்கு ஆக்கள் இருக்கணும்.
தண்ணி ஓடினா பிரச்சனை இல்லை, தண்ணி தேங்கி நிக்கிறதா பிரச்சனை சொல்றது உங்களுக்கு விளங்குதா? அதை
அம்மா அம்மா ஒரே ஒரு விஷயம், கௌரவ உறுப்பினர் ஒன்பதாம் பட்டாள உறுப்பினர் இது சம்பந்தமா கேளுங்கோ, ஏழாம் பட்டாள உறுப்பினர் கேளுங்கோ, ஆறாம் பட்டாள உறுப்பினர் கேளுங்கோ, இந்த தண்ணியெல்லாம் இதால போறது.
இல்ல இல்ல
நான் சொல்றேன், இன்ஜினியர் கேட்டா இங்க அறிஞ்சாலும் தெரியும், நீர் வந்தவதான் அதை அடைச்சு இந்த முறை மட்டும்தான். ஆனா அடுத்த முறை நீங்க வெட்ட போறீங்கன்னு சொன்னால் ஒரு காலமும் வெட்ட மாட்டேங்கிறாங்க.
அம்மா நான் அதை வெட்டுறதுக்கு மறுப்பு தெரிவிக்கல.
இப்ப போடப்பட்ட கற்களை இப்ப ஆசினால் சரி, ஆனால் பேருந்து அது ஒரு அந்த
உங்களுக்கு வடிவ விளக்கமா தான் சொல்றேன். நான் வெட்டுறதுக்கு மதிப்பு தெரிவிக்கல.
கௌரவ உறுப்பினர் மதிச்சு ஏன் நீங்க அப்படி குழப்பி கொண்டிருக்கிறீங்க?
அம்மா நான் குழப்பம் இல்லையம்மா. நான் நிமிஷத்துல நான் தான் கழிச்சு கொண்டிருக்கேன்.
மற்ற மக்களையும் பாருங்க. ஒரு நாலஞ்சு வட்ட மக்களை இந்த கவனத்தில் எடுங்க.
இல்ல இல்ல அம்மா எனக்கு அது நான் அதை சரி, இப்ப உங்களுக்கு நான் உடனடி தீர்வு சொல்றேன்.
நீங்கள் மக்கள் இருக்கிறீங்க.
உடனடி தீர்வு சபை சம்மதம் இல்ல. செயினுள்ள செயினுள்ள ஜேசிபி யாராவது இறங்கி வேலை செய்யல, உடனடியாக நடவடிக்கை செய்தாங்க. நான் அமைதியா போறேன். நீங்க என்னத்தை போட நான் உடனே போறேன்.
சைன் உள்ள ஜேசிபி எங்க இருக்கு?
அது எனக்கு தெரியாதம்மா.
இருக்கா?
எனக்கு இத்தனை பேர் வட்டாரம் சொல்றீங்களா? உங்களோட நிதியிலே இருந்தாங்க. இத்தனை பேர் வட்டார தண்ணி போகணுமில்ல, எனக்கு தாங்க ஜேசிபி போட்டு வேலை செய்யுங்க.
என்னப்பா இயற்கையா வர
வட்டார
நான் சொல்றேன், அத்துமீறி அத்துமீறி ஒரு
வெள்ளம்
அத்துமீறி சட்டவிரோதமா அடைச்சதை நீங்க அனுமதிக்கிறீங்களா?
வாய்க்கால அடைச்சதுக்கு மாநகர சபை எடுக்கிற நடவடிக்கை என்ன?
இல்ல கௌரவ
அத்துமீறி
அப்ப நான் தந்த அந்த துரும்பகுளம் சம்பந்தமா நான் முதலாவது மராமத்து குழுவில் இருந்து தேசிய எனக்கு தந்த முடிவு என்ன?
சார், நீங்க தந்ததான் தந்த நீங்க கடிதம் அதுக்கு உங்களுக்கு ஆரணி இல்லை ஒன்றும் இல்லை.
எனக்கு தந்த முடிவு என்ன?
இப்ப இருபது பேர் எடுத்து உங்களுக்கு ஆறு பேர் தந்தா நீங்களும் உங்களை வாயில சொல்றீங்க.
அதுதானம்மா. அப்ப அதுக்குரிய நடவடிக்கை எனக்கு இப்பயா போய் செய்யணும்.
அப்புறம் என்ன இதுக்கு நாங்க செய்யறோம்? இதுக்கு பிறகு உங்களுக்கு நாங்க செய்திருக்கிறோம்.
மழைக்கு பிறகு நான் போய் நின்று பார்த்து கொண்டு போகணும். இல்ல இல்ல இதுல நாங்க வேணும்னா நீங்க நான் இதுக்கு நான் சம்மதப்படுறேன்.
சரி கௌரவ உறுப்பினர்களே,
நீங்க செயினுள்ள ஜேசிபி போட்டு ஏன்னா அந்த வழியை கடலை கொண்டு சேருங்க. நான் இதுல முழுவாக போகாது.
இன்ஜினியர் அவர் சொன்ன ஜேசிபியால செய்யறதுக்கு எங்களுக்குரிய இது உண்மையிலே நீங்க சொன்னீங்க இயற்கையா வர இல்ல கௌரவ உறுப்பினர் மதுசியா,
அதை மட்டும் நான் வட்டார உறுப்பினர் போட்டு என்னம்மா? அப்ப நான் முதல்ல அபிவிருத்தி ஒண்ணுமே செய்யலையே.
வட்டார உறுப்பினர் அடாத்தா நடந்து கொள்ளுது, அதுக்கு நாங்கள் பலிகடாவா?
மேலே தண்ணி போய்
கௌரவ உறுப்பினர் மதுசியன், இது இயற்கையா வர வெள்ளத்தை நீங்க எந்த எந்த வட்டாரம் எந்த வட்டாரம் சொல்லி மறைச்சு வைக்காதீங்க.
ஆமா அம்மா, நான் இயற்கை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றேன். இயற்கை தான் நான் ஏற்றுக்கொள்றேன். நான் இப்ப என்ன கேட்கிறேன்டா, இவ்வளவு பேருமே வந்து அவங்க தண்ணி போய் சேரணும்னு சொல்றீங்க.
இயற்கையா வச்சு கொண்டு ஒரு அத்துமீறி கட்டிடம் வந்தா நீங்க சொல்ல உங்களோட வெள்ளையத்துல வந்து கட்டிடத்தை கட்டி கொண்டு
சரி அம்மா, நான் ஒத்துக்கொள்றேன். நான் ஒத்து நான் சுயநலமா இந்த வட்டார மக்களுக்காக தான் யோசிக்கிறேன்.
நீங்க சுயநலமா தான் நிக்கிறீங்க, மற்ற மக்களை பாக்குறீங்க இல்ல.
நீங்க சொல்றீங்க, நான் ஒத்துக்கொள்றேன். நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பேருக்கும் தண்ணி பிரச்சனை, ஏழாம் வட்டாரம் பிரச்சனையா, முதலாம் வட்டாரம் பிரச்சனையா, ரெண்டாம் வட்டாரம் பிரச்சனையா, எல்லாருக்கும் பிரச்சனை.
என்னதான் பிரச்சனை?
அப்ப நீங்க எல்லாம் எனக்கு வழி செய்தாங்க. ஜேசிபி இந்த எடுக்க போற ஜேசிபி கொஞ்சம் கொஞ்சம் காசு தாங்க, நான் வழியா செய்து போறேன். அப்ப எந்த
அடாத்தாக அடாத்தாக இருக்கிற வரைக்கும் மாநகர சபை எடுக்கிற ஆக்ஷன் என்ன?
அந்த அது சொல்றேன், அடாத்தாக இல்ல, அடாத்தாக இல்ல, அடாத்தாக இல்ல.
அடாத்து அடா அடாத்தாக நடந்துட்டு அதை அடைக்கிறதுக்கு மாநகர சபை எடுக்கிற ஆக்ஷன் என்ன?
அது சம்பந்தமா உடனடியா இன்ஜினியர் நான் சொல்றேன், நீங்க அந்த அணையை எடுத்து விடுங்கோ, உடனடியா அந்த அணையை எடுங்கோ. அவர் தேவை என்று சொன்னா மாநகர உறுப்பினர் தான் அந்த தன்னுடைய வட்டார ஒதுக்கீட்டுல அந்த வேலையை செய்யட்டும்.
எப்ப நீங்க வட்டார ஒதுக்கீடு எப்ப தர போறீங்க?
நீங்க மக்கள் மக்கள் என்று கட்சியா சொல்றீங்க, மக்கள் மக்கள் மக்கள்ன்றீங்க.
ஆமா, வட்டார ஒதுக்கீடு எப்ப தர போறீங்க?
உங்களோட ஒதுக்கீடு தான் நீங்க செய்யணும். எத்தனை பேர் இருக்கிறீங்க
அதான் நீங்க எப்ப தர போறீங்க? நான் நாளைக்கு செய்யறேன். நீங்க காசு கொடுத்தீங்கன்னா
இப்ப இப்ப உங்களோட வட்டாரத்துல எத்தனை உறுப்பினர்?
ரெண்டு உறுப்பினரா இருக்கிறேன் இந்த நாலு சபையில.
ஆ ரெண்டு உறுப்பினர், முப்பது, ரெண்டு உறுப்பினருக்கு முப்பது லட்சம் வரும்.
அப்ப நாளைக்கு தாரீங்க, நான் ஜேசிபி எடுக்கட்டுமா? அப்ப
சரி, வட்டார ஒதுக்கீடுன்னா உங்களுக்கே ஓரளவு நீங்க நுழைய சொன்னால் உடனே தரணுமா?
அதான் இதுல என்னம்மா? அப்ப என்ன இந்த மழைக்கு பிரச்சனைனா நான் வாழையாத்து ஜேசிபி எடுத்து கொண்டு போறது.
எப்ப இந்த இந்த வழக்கு நீங்க ஆர்டிஎம் ஆர்டிஎம்ல இருந்து வர வெள்ளத்தை மறைச்சு வச்சுட்டு இருக்கிறதா?
ஐயோ, இதுல என்ன பிரச்சனைடா, தனிப்பட்ட பிரச்சனை நீங்க முன் வச்சு கொண்டிருக்கீங்க.
சார் கௌரவ உறுப்பினர்களே இருங்கோ, இதுக்கு தீர்வு
உண்மையிலேயே அந்த சனத்தின் ஒரு விடிவுக்கு கலைக்கக்கூடிய நான் அந்த வட்டார மக்களை காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதை நேரடியா வந்து பார்த்த மணிவண்ணா தொடங்கும், சாரு பண்ணா தொடங்கும், அந்த நேரடி பிரச்சனை வந்து நீங்க வேணும்னா சரி, அவே உங்களோட உறுப்பினர் அவையத்தை கேளுங்க, பிரச்சனை
இல்ல இதான் மற்ற மற்ற வட்டார உறுப்பினர் லிஸ்ட் நம்பர் இருக்கு இந்த யாரு வசீகரா?
நான் தான் அந்த வட்டாரத்தின் உறுப்பினர்.
ரைட், அவரே சொல்றாரப்பா.
இவர் ஓ நானே சொல்றேன், ஏனென்றா ஒரு பகுதியினர் தான் அந்த வாய்க்கால தண்ணி காணியை பிடிச்ச ஒரு ஒரு பத்து குடும்பம், அந்த பத்து குடும்பம் சார்பாக தான் இவர் கதைக்கிறாரே தவிர இந்த நாலு வட்டாரத்தின் நாலு வட்டாரத்தின் உறுப்பினர் மக்கள் சார்பாக இவர் கதைக்கிறார்.
இல்ல இல்ல சார், யாரு எங்கட பிரதம பொறியியலாளர் வட்டார உறுப்பினர்
அது எத்தனை
இதான் உண்மை.
கௌரவ உறுப்பினர்கள் அமருங்க, அமருங்க.
ஒரு முடிவு இல்ல இல்ல அம்மா, ஒரு முடிவுக்கு வருவோம். அம்மா, ஒரு முடிவுக்கு வருவோம்.
இன்ஜினியர், சீஃப் இன்ஜினியர் வட்டார இன்னொரு அதே வட்டார உறுப்பினர் தான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார். இந்த வெ- வெள்ளம்
நான் நாலு வட்டாரம் நாலு வட்டாரம் சம்பந்தமா கதைக்கிறேன்.
நீங்க உடனடியா அந்த அணையை எடுத்து விடுங்க. அதான் ம- ம- இதை முடியும்.
அம்மா, நான் நான் என்ன பிரதிநிதிப்படுத்துறதுக்கு எனக்கு வாக்களிச்ச மக்களுக்காக தான் நான் கதைக்கிறேன். நான் சுயமா கதைக்கல.
அவருக்கு வாக்களிக்கிற மக்கள்
அந்த
அதே மாதிரி தான் நானும் நானும் நானும்.
அவருக்கு மக்கள் வாக்களிக்க தான் இருக்கிறார். அவருக்கு வாக்களித்த வாசியாருந்து வாக்களிக்க இல்லையா? இப்ப அந்த அந்த வட்டார மெம்பர் தான் சொல்றேன். இப்ப கௌரவ உறுப்பினர்களே, இன்னொரு வட்டார உறுப்பினர் சொன்னாதான் நான் இதுக்குரிய ஆக்ஷன் எடுக்க எல்லாமே இருக்கலாம். ஆனா அந்த வட்டார உறுப்பினரே சொல்றாரு, ஒரே வட்டாரம்
தனிப்பட்ட பிரச்சனை. அதான் நான் இப்ப உங்களை சொல்ற விஷயம் இல்ல இல்ல நான் இதுல ஒரு விண்ணப்பம், தயவு செய்து நீங்க வாங்க, எங்களை பராமரிப்பு உறுப்பினர் வரட்டும்.
தனிப்பட்ட பிரச்சனை இல்ல. எல்லாரும் வந்து
அம்மா, விஷயம் நேரிட்டு மக்கள் விஷயத்துல உங்களை
கௌரவ கௌரவ உறுப்பினர் ஆறு ஆறு சுகாதார குழு தலைவர், அஹ், நீங்க இது சம்பந்தமா நேரடியா பார்வையிட்ட நீங்களா? இது சம்பந்தமா இது உங்களுக்கு எது- என்ன செய்யலாம்?
போதுமா இது?
அல்ல, மராமத்து குழு தலைவர் சொல்லுங்க.
நாங்கள் பார்த்தது அவர் வந்த நாள்ல இருந்து தனக்கு ஒரு உதவி செய்ய சொல்லி கேட்டிருந்தாரு.
ஆ.
நாங்கள் அந்த பைக்கை கொடுக்குற நேரத்துல அது வந்து மழை பெஞ்ச வழியா ஆக்கள் இறங்கினா போய் நான் இந்த சபையிலேயே ஓ நான் சபையிலேயே இந்த சபையிலேயே நான் கோரிக்கை விடுத்தேன் இந்த ஆளணியை வந்து அது கொடுக்க சொல்லி.
மழை பெய்யுது. அவர் தொடர்ந்து வந்து கடிதம் கொண்டு நான் அதுக்குரிய ஆக்ஷன் எடுத்துக்கொண்டே இருந்தேன். நான் கட்சி பார்க்கண்டா போத காலமே கதைச்சா கட்சி பார்க்கல, சகலரும் சரி.
நான் திருப்தியா சொல்றேன், எனக்கு குறை விடையில அவை எனக்கு மயிலுள்ள வழியா வயிற்றுல இருந்து எனக்கு எல்லா வேலையுமே செய்து தந்தேன். நான் வட்டாரத்துக்கு அப்பாற்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு யாருமே எந்த குறையும் இல்லை. நான் உங்களை நான் குறை சொல்லல. இந்த விஷயத்துல எனக்கு நீங்க தயவு செய்து
சரி சரி, மாயூரன் சொல்லுங்க என்ன?
ஓகே, நாம இப்ப ஆ- ஆக்களை கொடுத்தும் செய்யலாம் போயிட்டது. இப்ப அவர் சொல்ற மாதிரி மக்கள் குடியிருந்தாங்க, எப்படி இருந்தாங்க என்னன்னு தெரியாது. ஆனா இப்ப குடியிருக்கிற மக்களா வந்துட்டினோம், சரிதானே? அப்ப எங்கட சேவை வந்து அவைக்கு தேவையா இருக்குது.
இல்ல, மக்கள் என்ன சொல்லுங்க, தாங்களா போய் பள்ளத்துக்கு காணிய வீட்டை கட்டிட்டுதான்
இல்ல நாங்க ஓகே, அது எல்லாரும் இருக்கம்மா. இப்ப வெள்ளம் வர இடம் எல்லாமே அத்துமுறை பிடிச்சி கட்டப்பட்டதுதான். அது பாமர மக்கள் இடம் இல்ல. அப்படி ஒரு சிச்சுவேஷன் போயிட்டினோம்.
இடம் இல்லை,
இனி நாங்க அவை எழுப்பி கலைக்கிறோம்னு சொன்னா நாங்கள் மாற்று வீடு செய்யணும், மாற்று வீடு மாற்று வழி செய்யணும்.
கலைக்க இயலாது.
அதுக்கு எங்க நிதி பலம் காணாது. ஆகவே நாங்கள் இப்ப என்ன செய்யணும்? அந்த தண்ணியை இவை அடைக்கவும் மேலாது சட்டப்படி. அதே திறந்து அதே நேரம் அந்த மக்களுக்குரிய வெள்ளத்துக்குரிய தீர்வையும் நாங்க கண்டு கொடுக்கணும். நாங்க ஒரு இப்ப இருக்க கலவியை ஒரு நாளைக்கு அவசரமா பார்த்து அது செய்கின்ற போட்டு செய்யணும்னு சொன்னால் செய்யக்கூடிய காசு நிதி உதவியை நாங்கள் யார்கிட்டயும் பெற்று அதுக்கு நாங்கள் எடுத்து தாரேன். அதை வச்சு கொண்டு இன்ஜினியர் மூலமா அந்த வேலை திட்டத்தை நாங்களும் செய்து கொடுப்போம்மா.
சரி, கௌரவ உறுப்பு- ஆறு- கௌரவ உறுப்பினர்கள் கௌரவ உறுப்பினர்கள் அமருங்க.